Kanguva படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷுவல் ட்ரீட்டு. விஎஃப்எக்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு 90% விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு 10% மாத்திரம் தான் கொஞ்சம் கோட்டை விட்ருக்காங்க. பட் தமிழ் சினிமா ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3D effect. நிறைய 3D படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3D எஃபெக்டே இல்லாமல் சும்மா 3Dன்னு வச்சுருப்பாங்க. இது படம் த்ரூ அவுட் வந்து நம்ம கண்ணுக்கு மேலே ஏதாவது வந்து உழுற மாதிரியே வந்து படம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எஸ்பெஷலி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே பிசிறு தட்டுற தெரிக்கிறது எல்லாமே வந்து கண்ணில் உழுற மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இந்த மிஸ்ட்டு சீக்வன்ஸ்லலாம் நம்மளே ஒரு மிஸ்ட்டுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. படத்தில் வந்து மிகப்பெரிய மைனஸ் வந்து ரைட்டிங் சுத்தமாக சரியில்லை. கதை எதுவுமே இல்லாமல் அதுக்கு மேலே வந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க.
வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்த்து நிறைய இன்புட்லாம் பண்ணியிருக்கேன்னாரு. ஒரு கனெக்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டோரி வந்து ரொம்ப பிளண்ட்டாக இருக்குது. நான் பெரிய சூர்யா ஃபேன். நான் சூர்யாக்காக 10 out of 10 கண்டிப்பாக கொடுப்பேன். மற்றபடி ஒரு கனெக்ட் இல்லை ப்ரோ. கொஞ்சம் நிறைய டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா ஒரு 2.5 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம சூர்யாவை பார்க்குறோம். என்ஜிகேவும் ஃபர்ஸ்ட் ஷோ வந்தேன். ரெண்டு படமும் ஆன்லைனில் விட்டாங்க, சூரரை போற்று அப்புறம் ஜெய் பீம். ஸோ இந்த படம் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்தோம். கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் கண்டிப்பாக.
2.5 வருஷம் கழிச்சு இது 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல எதற்கும் துணிந்தவன் பார்த்தோம். அதே ஹோப்பில் இங்கே வந்துக்கிறோம். படம் பயங்கரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது படம். நல்லா HD
சிஜில எப்படி பண்ணியிருந்தாங்க?
சிஜி சூப்பராக இருக்குது பிரதர். சொதப்பவே இல்லை. ஒரு இடத்துல கூட என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்னு அப்படின்ட்டு சேட்டை நம்மளை ஃபீல் பண்ண வைக்கல. பயங்கரமாக படம். டிஎஸ்பி சூப்பராக மியூசிக் போட்டிருக்காரு. கங்குவா என்ட்ரி பயங்கரமாக இருக்குது. சிக்ஸ் பேக் ஒரு சீன் வருது ஷிப்பில் கடலில் வச்சு பயங்கரமாக இருக்குது, தெரிக்குது அந்த சீன்லாம்.
நட்டி எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
அவரோட கேரக்டர் எந்த மாதிரி இருக்கு படத்துல?
ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் அவருக்கு. படம் நல்லா இருக்குது.
சூர்யாக்கு ஈக்குவலா இருக்கா?
அந்த அளவுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் வருவார். அவர் சும்மா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போயிடுவார் சீனில். ஆனால் அவர் தான் டேர்னிங் பாயிண்ட் படத்து.
கருணாஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் சூப்பராக பண்ணுறாரு. அவர் வந்து சூர்யாவுக்கு ஒரு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி தான் எல்லா படத்துலையுமே. அதே மாதிரி இந்த படத்துலையும் அவருக்கு சூர்யாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டார்.
ஃபஸ்ட்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா பேசிகிட்டே ஒரு மாதிரி நல்லாவும் இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணதை கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க செகண்ட் ஹாஃபில். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா
செட்டெல்லாம் எப்படி இருக்கு? செட்டெல்லாம் எப்படி பண்றாங்க?
செட்டுலாம் சரியான செட்டப் தான். ஆனால் வந்து எல்லாரும் வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, பாகுபலியோட கம்பேர் பண்ணியிருக்கோம் அது மாதிரிலாம். அந்த கம்பேரிசன்லாம் இதில் வர முடியாதுண்ணா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கம்பேரிசன், தனி கம்பேரிசன் இது. எல்லாத்தோடய கம்பேரிசன் வர இதோட இது வர
படத்துல என்ன மெசேஜ் சொல்லிருக்காங்க?
மெசேஜ் நான் தான் எதனா மெசேஜ் சொல்லாமல் இருக்கணும். மெசேஜ் அவ்வளோவா எதுவும் இல்லை. ஆனால் லிங்க் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக லிங்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரான்சிஸோடையும் யூரியோடையும் ரெண்டு பேரோடையும் நல்ல லிங்க் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. செகண்ட் பார்ட் வரப்போகுதுன்னு போட்டிருக்காங்க. அதில் என்ன மெசேஜ், அதில் தான் மெசேஜ் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கரண்ட் சீக்வன்ஸ் காமிக்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு லாஜிக்குமே இல்லை.
ஹீரோ சூர்யாவுக்கும் ஹீரோயின் திஷா பட்டானிக்கு இடையில ஒரு விஷயம் போகுது. இப்போது சூர்யா வந்து போலீஸ்க்காக வேலை பார்க்குறாரு. அவர் போய் யாராவது ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கே காசு வாங்குவார். திஷா பட்டானி அதே வேலை தான் பார்க்குறாங்க. அவங்க சூர்யா பிடிச்சதுக்கப்புறம் சூர்யாகிட்ட வந்து அந்த ஆளை பிடுங்கி போலீஸை கொடுத்து காசை பார்க்குற ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு லவ் ஸ்டோரி போகுது. அது ஒரு சாங்கில் காமிக்கிறாங்க. சாங் முடியும் போது திஷா பட்டானி ஏதோ கீழே விழுறாங்க. இவர் கை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப பின்னாடி வந்துடுறாரு. இது கோச்சிட்டு வந்து பிரேக்கப்புங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு க்யூட்டாகவும் இல்லை, ரசிக்கிற மாதிரியும் இல்லை. ஸோ என்னடா லாஜிக்கே இல்லாமல் என்ன எடுத்து வச்சுருக்கீங்கன்னு தான் நம்ம பார்க்க தோணுது. அப்புறம் ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி. அங்கே போனோன்னே ஒரு 15-20 மினிட்ஸ் படம் ரொம்ப சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் படம் ரொம்ப லேக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா படம் கிட்டத்தட்ட என்ன கதைங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால நம்மளுக்கு அடுத்து என்னங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அதே மாதிரி படத்தில் நிறைய ப்ரில்லியண்டான சீக்வன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த சீக்வன்ஸ் வைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் 1 மினிட் வந்து வாவ் சூப்பருங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. பட் அதே இது வந்து 4 நிமிஷம் 5 நிமிஷம்னு அந்த சீக்வன்ஸ் இழுத்துட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய லேகாக இருக்குது. கிளைமேக்ஸில் கூட ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டாக வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃபைட்டையும் இப்போ இருக்கிற ஃபைட்டையும் இன்டர்கட்டில் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து திரும்ப அதே இதை ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போகும்போது நம்மளால் உட்காந்து பார்க்க முடியல. மியூசிக் ரொம்ப லவுடாக இருந்துச்சு. மியூசிக்கெல்லாம் கொஞ்சம் லவுட்னஸ் கம்மி பண்ணிக்கலாம். படத்தில் ஃபுல்லாக ஆகும்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. அது வந்து ஆடியன்ஸை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஒருவேளை ஆடியன்ஸ் யாராவது தூங்கிட்டாங்கன்னா எழுப்பி விடுறதுக்காக வச்சாங்களே என்னமோ தெரில. பட் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடலாம். மற்றபடி டெக்னிக்கலாக வந்து படம் ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு படம் ஒரு விஷுவல் ட்ரீட்டு. அதே மாதிரி காஸ்டியூம்ஸு, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு, மேக்கப் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஒரு பேஸ்மெண்ட்டே இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு பில்டிங் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபவுண்டேஷன் கதை இல்லாமல் அதுக்கு மேலே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக கட்டியிருக்காங்க. கதை இல்லாதனால படம் வந்து உட்கார முடியல.
நட்டி எப்படி சார் பண்ணியிருக்காரு?
நட்டி தான் கேமராவா?
ஆ, கேமரால அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
நட்டி ஆமாம், அவரை நான் கவனிக்கவே இல்லையே படத்தில்.
நடராஜன் கேமராமேன். படத்துல அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
தெரியலங்க, இது படத்தில் நிறைய பேருக்கு பயங்கரமாக மேக்கப் போட்டு வந்திருக்காங்க. நான் அவர்
நட்டி நடிச்சிருக்காரு, கருணாஸ் நடிச்சிருக்காரு.
கருணாஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு. நட்டி உண்மையிலே நான் வந்து கண்டுபிடிக்கல. கருணாஸ் ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.